வந்து எப்படி வளர்க்குறது அப்படின்றத வந்து இந்த லைவ் வீடியோவில் வந்து நான் நேர் வாங்குறவங்க அதை பார்த்து வளர்க்குற முறையை அழகாக தெரிஞ்சுக்கின்னு சிறப்பாக வளர்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது கல்யாண முருங்கை இலையை வந்து விதைக்கரணையிலேருந்து நம்ம கல்யாண முருங்கை இலையெல்லாம் தனியாக பிரிச்சுடுங்க. ஏன்னா அதெல்லாம் முயல்களுக்கு போடுவோம். ஒரு பக்கெட்டில் வாளி எடுத்துங்க. அதுக்கப்புறம் ஒரு ரூட்டிங் ஹார்மோன் ஒன்று ஒன்று அப்ளை பண்ணி ஆகணும் கட்டாயமாக. இப்போ உங்ககிட்ட வந்து கற்றாழை இருந்தால் நீங்கள் கற்றாழை அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா வந்து தேன் இருந்தால் தேன் போடலாம். அப்படி இல்லைன்னா வந்து இன்னும் ரெண்டு மூணு இருக்குது, பரவாயில்ல. கற்றாழையே எல்லார் வீட்லேயும் இருக்கும். சோற்று கற்றாழை. சோற்று கற்றாழை வந்து இந்த விதைக்கரணை குச்சி இருக்குது பார்த்தீங்களா, இதில் இந்த கீழ்ப்பக்கம் நடுற இதில் வந்து இதுலேருந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்து அந்த கற்றாழை ஜெல்லை நீங்கள் தடவிட்டு ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் வந்து அப்படியே அதை உலர வச்சிட்டிங்கன்னா, வெயிலில் உலர வச்சுட்டு அப்படியே போட்டிங்கன்னா, அதுக்கப்புறம் மண்ணில் வந்து குழி செஞ்சுட்டு அப்படியே நட்டிங்கன்னா மேலே வந்து என்ன பண்ணிடணும், காற்று போகாம பிளாஸ்டிக் கவரோ எதாவது போட்டு டைட்டாக கட்டிடணும். அப்போ தான் அது வந்து முளைக்கும். ஆனால் நாங்கள் என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு பக்கெட்டில் தண்ணி எடுத்துக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து ரூட்டிங் ஹார்மோன் பவுட்ரு அதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு கலந்துருங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு வந்து ரூட்டிங் ஹார்மோன் பவுட்ரு எங்ககிட்ட இருக்கிறதுனால, நிறைய நாங்கள் வளர்க்குறதுனால வந்து ரூட்டிங் ஹார்மோன் பவுட்ரு வாங்கி வச்சுருக்கோம். கொஞ்சம் வாங்குறவங்க வந்து ரூட்டிங் ஹார்மோன் பவுட்ரு தேவை கிடையாது. ரூட்டிங் ஹார்மோன் பவுட்ரு எதுக்குன்னா, ரூட்டிங் ஹார்மோன் அப்ளை பண்ணோன்னா சீக்கிரத்தில் வேர் பிடிக்குங்க, நிறைய வேர் உற்பத்தி ஆகும். இது பாருங்கள், இல்லை உங்ககிட்ட ரூட்டிங் ஹார்மோன் பவுடர் இல்லைன்னா கற்றாழை ஜெல்லை வந்து தண்ணியில் கலக்கிடுங்க. இப்போ இந்த ரூட்டிங் ஹார்மோன் பவுடருக்குள்ளே வந்து நான் என்ன பண்ணேன், பவுட்ரு போட்டு கலக்கி வச்ச தண்ணியில் என்ன பண்ணேன், உள்ளே இறக்கிட்டேன். அதாவது கீழ்பாகம் மட்டும், மேலே இல்லை. இது போல் வந்து ஒரு ஒரு குச்சியாக வந்து உள்ளே இறக்குறேன். ஏன்னா கொஞ்ச நேரம் வந்து இது தண்ணியில் இருக்கணும். ஏன்னா மரத்துலேருந்து கட் பண்ணோன்னே அதுக்கு போக வேண்டிய தண்ணியெல்லாம் கட் ஆகிடுதுங்களே. அது பதில் நம்ம நடுறதுக்கு முன்னாடி இது போல் ஒரு ரூட்டிங் ஹார்மோன் ஒன்று அப்ளை பண்ணிவிட்டு ரூட்டிங் ஹார்மோன் தண்ணியில் கலக்கிட்டு அதை தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வைக்கணும். ஊற வச்சு அதுக்கு தேவையான சத்துக்கள், ஈரமாக குடிக்க தண்ணியெல்லாம் அது கிடைக்கும். சோற்று கட்டாழை ஜெல்லு, சோற்று கட்டாழை ஜெல்லை வந்து இந்த தண்ணியில் நல்லா கலக்கிட்டு அதில் தண்ணி நல்லா ஊற்றிட்டு இது போல் வந்து கல்யாண முருங்கை விதைக்கரணை குச்சி கீழ்ப்பக்கம் சீவி இருக்கிறது வந்து இவ்வளோ தூரம் ஒரு ஒன் இன்ச்சு மட்டும் அப்படி தண்ணியில் போட்டு வச்சு ஒரு முப்பது நிமிஷம் அப்படியே அது தண்ணியில் இருக்கணும். அது முப்பது நிமிஷம் தண்ணியில் இருந்தால் ஆட்டோமேட்டிக்காக அதுக்கப்புறமா எடுத்து நம்ம வந்து மண்கலவை, தோட்டத்து மண்ணே போதுங்க, வேறு எந்த ஒரு மண்கலவையும் தேவையில்லை. தோட்டத்து மண்கலவையிலே வந்து குழி செஞ்சுட்டு அதில் வந்து மாட்டு சாண உரம்லாம் கலந்துட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த விதைக்கரணை நட்டுட்டு, விதைக்கரணை நம்ம நட்டுட்ட பிறகு என்ன பண்ணணும், மேலே வந்து ஒரு பிளாஸ்டிக் கவர், அதாவது டைட்டாக ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு கட்டிடணும். அதாவது காற்றுலாம் படாமல் சூரிய வெளிச்சம் மழையோ எது வந்தால் மேலே பட்டுதுன்னா இங்கே வந்து அழுகல் ஏற்படுறோம். எதுவுமே ஏற்படாமல் இருக்கிறதுக்காக ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு நம்ம வந்து மேலே மூடிடுறோம். லைவ் காட்டிகிட்டு இருந்தால அந்த பொருளெல்லாம் எங்கிட்ட இல்லை. இங்கே நாங்கள் சொல்கிறோம், ஒரு பிளாஸ்டிக் கவர் போட்டு கட்டினா இது நம்ம மண்ணில் வந்து இது புதைச்சிடுறோம். அரை மணி நேரம் வந்து இது போல் வந்து தண்ணியில் சாதா தண்ணி தான் இருக்குது, அவங்க கற்றாழை கூட இல்லையா, சாதா தண்ணியில் இது போல் நீங்கள் ஊற வச்சுட்டிங்கன்னா எடுத்து அதுக்கப்புறம் நீங்கள் நட சொல்லணாவும் இதுக்கு தேவையான சத்துக்கள்லாம் இது வந்து தண்ணியில் இது வந்து ஃபஸ்ட்டு உறிஞ்சின்னு இருக்கும். இப்போ இது உரிய சொல்ல என்ன ஆகிடுது, இப்போ வந்து அந்த ரூட்டிங் ஹார்மோனோட உரியும். ரூட்டிங் ஹார்மோன் பவுட்ரு கலக்கிறதுனா அது உரிய சொல்ல என்ன ஆகிடுதுன்னா வேரழுகல் தாக்கல் எதுவுமே வராது, சிறப்பாக வளருங்க. அதே நேரத்தில் நீங்கள் நினைக்கலாம் இவ்வளோ தடிமனாக இருக்கிறது தான் வளருமான்னு. இவ்வளோ தடிமனாக இருக்க கரணையும் வச்சா வளர்கிறதுக்கு ரெண்டு மாதம் ஆகுங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து பென்சில் தடிமன் உள்ளது, இதுவும் சீ வச்சுக்கிற மாதிரி இதையும் தண்ணியில் வைக்கிறேன், அதுவும் வளரக்கூடியது தாங்க. இதுவும் சேம் இப்போ சொன்ன மாதிரியே தான் அந்த ரூட்டிங் ஹார்மோன் கலந்துருக்க அந்த தண்ணியில் இப்போ இப்படி வச்சிடுறேன், அப்படியே ஊறிட்டு இருக்கணும். எதுவுமே வேஸ்ட்டு கிடையாதுங்க. கல்யாண முருங்கை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ சின்னதாக இருந்தால் அதில் நம்ம கவனிக்க வேண்டியது என்ன, அந்த கல்யாண முருங்கை வந்து பச்சை நிறமாக இருந்தால் வந்து அது வளராது. இது பச்சை நிறம் நல்லா மரத்துலேருந்து வெட்டினது, பெரிய மரத்துலேருந்து கட் பண்ணது. ஏன்னா ப்ரௌன் கலரை மாறிட்டு இருக்கு பாருங்கள். இது வந்து வேர் பிடிக்கக்கூடியது. அதே நேரத்தில் பாருங்கள், இது வந்து சும்மா வேஸ்ட்டு நீங்கள் நினைப்பீங்க, ஆனால் இது வேஸ்ட்டு கிடையாதுங்க. இதையும் நான் செடியாக உற்பத்தி பண்ண போகிறேன். இதையும் வந்து ரூட்டிங் ஹார்மோன் கலந்துருக்கு அந்த தண்ணியில், இதையும் வச்சுட்டேங்க. ஆக மொத்தத்தில் இது வந்து ஒரு முப்பது நிமிஷம் இது அப்படியே தண்ணி உள்ள இது போல் இருந்ததுன்னா அதுக்கப்புறமா இதை எடுத்துகிட்டு நம்ம தோட்டத்தை மண்கலவை தயார் பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த மண்கலவையில் இதை வந்து நம்ம நடவு சொல்லி செஞ்சிடறோம். அதாவது நீங்கள் வந்து இதை நட்டால் வந்து இது எவ்வளோ நாளாக முளைக்கும்னா இது வந்து ஒரு இருபத்தஞ்சி நாள் இது வந்து முளை வரும். அதுக்கப்புறம் இதை நட்டிங்கன்னா இவ்வளோ தடிமன்றது நட்டிங்கன்னா இது வரது ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் கூட வருங்க. ஆனால் வந்து இதில் வந்து களை வந்ததுன்னா ஒரு குறைஞ்சது அஞ்சு களைக்கு மேலே வருங்க. சின்னதில் நட்டிங்கன்னா இதில் ஒரு மூணு களைக்கு வரும். இது சின்னது பார்த்தாச்சுன்னா ஒரு ரெண்டு களை வரும். இது இதில் ஒரு ரெண்டு களைக்கு வரும். ஆக மொத்தத்தில் வந்து கல்யாண முருங்கையோ இல்லை உங்கள் வீட்டில் எலுமிச்சை மரம் இருக்கா, எலுமிச்சை மரத்தோட விதைக்கரணையோட நீங்கள் இது போல் கட் பண்ணி நடலாம். அதுக்கப்புறம் மல்பெரி குச்சி கூட நீங்கள் இது போல் நடலாம். அனைத்து விதைக்கரணை இது போல் நட்டிங்கன்னா, அதாவது இது போல் வந்து ரூட்டிங் ஹார்மோன் கலந்து தண்ணியில் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் அதாவது நிழலுள்ள எடுத்தது இதை வந்து வைக்கணும். அதுக்கப்புறம் அந்த மண் கலவையில் நட்டு நீங்கள் என்ன பண்ண, மேலே காற்று போகாமல் இந்த குச்சியோட பகுதி வந்து மேலே காற்று போகாமல் டைட்டாக வந்து அது வந்து பேக் பண்ணிவிட்டு மூடி நிழலுள்ள எடுத்து ஒரு பதினஞ்சு இருபது நாள் வச்சுட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது உங்களுக்கு துளிர் வரது நீங்களே பார்ப்பீங்க. பாருங்கள், மல்பெரி வச்சுருக்கேன். அந்த மல்பெரி நான் அப்படியே காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், மல்பெரி அப்படி தான் வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், எங்களுக்கு மல்பெரிலாம் அழகாக துளுத்து வந்திருக்கு. துளுத்து வந்து மேலே மூடியிருந்தேன் அந்த கவரெல்லாம் நான் கட்டிட்டேன்.
இது போல் வந்து சுலபமாக அனைவரும் வந்து சிறப்பாக வளர்க்கலாம். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, என்கிட்ட தடிமனாக கேட்டு வாங்கணும்னு என்ன பண்ணுறீங்க, அதை அப்படியே வந்து மண்ணில் அப்படியே சொருவிடுறீங்க. சொருவிட்டு அப்படியே விட்டுட்டு ஒரு இருபது நாளில் பார்த்துட்டு எங்ககிட்ட வளரலைங்க, உங்ககிட்ட வாங்கினது வளரலைன்னு ஒரு சிலர் சொல்லியிருக்காங்க. ஆனால் என்னென்னா இவ்வளோ தடிமன் அல்லது இதை விட அதிகமான தடிமன் வாங்க சொல்ல என்ன ஆகுன்னா அது வந்து வேர் பிடிக்கிறதுக்கு சில மாதங்கள் ஆகும், ரெண்டு மாதம் ஆகும், மூணு மாதம் ஆகும். ஏன்னா அது வந்து நல்லா வேர் பிடிச்ச பிறகு தான் வளரும். நூறு சதவீதம் அது வந்து கட்டாயமாக வளர்ந்துருங்க. கல்யாண முருங்கை பொறுத்தவரை எந்த ஒரு குழப்பமும் அடைய தேவையில்லைங்க. கல்யாண முருங்கை பூ, இலை, வேர், பட்டை அனைத்துமே மருத்துவ குணம் வாய்ந்தது. நாங்கள் வந்து இப்போ வந்து நிறைய கல்யாண முருங்கை வந்து நட ஆரம்பிச்சிருக்கோம். கூடிய விரைவில் பார்த்தாச்சுன்னா வந்து எங்கிட்ட அதெல்லாம் உற்பத்தி ஆயிடுச்சுன்னா நிறைய பேர் இலைகள் கேட்குறாங்க. ஏன்னா நாங்கள் விதைக்கரணையாக கொடுத்துருக்கோம், செடியாக கொடுத்துருக்கோம். அவங்ககிட்ட வந்து இலை வந்து செடியிலேருந்து இலை உற்பத்தி ஆகுது ரொம்ப நாள் ஆகுது. ஏன்னா இந்த மகளிர்கள் வந்து சில மருத்துவ தேவைக்காக கேட்குறாங்க. அதனால் வந்து நாங்களே வந்து நிறைய செடிகளை உற்பத்தி பண்ணுறோம். இதுக்கப்புறம் வந்து இன்னும் ஒரு மூணு மாதத்தில் வந்து இலைகள் கல்யாண முருங்கை இலைகளே எங்ககிட்ட கிடைக்கும். நான் Guna Rabbit Farm, Uthiramerur, Kanchipuram மாவட்டம். நன்றி, வணக்கம். நம்ம சேனலில் உள்ள தகவல் உங்களுக்கு பிடிச்சதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.